மைண்ட் செட்ல இருந்து எனக்கு பத்தலை, போதாது. திரும்ப சொல்றேன் பாருங்க, ஸ்கேர்சிட்டினா என்ன? ஷார்ட்டேஜ். என்ன ஷார்ட்டேஜ் லைஃப்ல? ஒரு ஷார்ட்டேஜும் கிடையாது. நீங்க வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்கன்னு நினைங்க. உங்களுடைய இலக்குகளுக்கு முன்னாடி தான் நீங்க இருக்கீங்க. இந்த இடத்துல என்ன யோசிக்கணும்னா, என்ன செல்வ வளங்கள் இருக்கோ அதை மைண்ட் செட்டுக்குள்ள கொண்டு வரணும். எப்பன்னா ஆர்கானிக்கலாக நேச்சுரலாக கொண்டு வரணும். பணம் வேணுமா? பணம் என்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதற்கு தான் சொல்றேன், லாஸ்ட் வீடியோல சொன்னேன், சுய கட்டளைகளை யூஸ் பண்ணுங்க. சுய கட்டளை பற்றி தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணுங்க. அதிகாலை மூணு நாற்பதுக்கு நான் டெய்லி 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 இந்த சுய கட்டளைகளை நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கேன். சரியா? இதை நீங்கள் கேளுங்க, ஃபர்ஸ்ட்டு போட்டு கேளுங்க. ரெண்டாவது உங்கள் வாய்ஸில் சொல்லி பாருங்க. உங்கள் வாய்ஸை விட பவர்ஃபுல்லான வாய்ஸ் எதுவுமே கிடையாது. யாரோ ஒரு வாய்ஸை கேட்காதீங்க. இந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்லையும் என்ன தப்பு நடக்குது அப்படின்னா, யாரோ ஒரு